ஒரு பெண் தன் கணவரை நம்பி ஏமாற போகிறாள் என்றால் அந்த வீட்டிலே கிழக்கிலே ஜன்னல் இருக்காது, கிழக்கு மூடப்பட்டிருக்கும், கிழக்கு காம்பவுண்டு கோணையாக இருக்கும், கிழக்கிலே மலை இருக்கும், கிழக்கிலே தவறான தெருக்குத்து இருக்கும். அந்த வீட்டில் பையன் ஹை லெவலில் வளரணும்னா அவங்க அப்பா இருக்கக்கூடாது.
ம்.
இல்லை அவங்க அப்பாவுடைய ஆயுள் நல்லா இருக்குன்னா பையனும் வளர மாட்டான், அப்பாவும் வளர மாட்டான்.
ஓகே.
இப்போ வாஸ்து என்பது ஃபஸ்ட்டு லைஃபு காலி, செகண்ட் லைஃபும் காலி, தேர்ட் லைஃபும் காலி, ஃபஸ்ட்டு பிஸ்னஸும் காலி, ரெண்டாவது பிஸ்னஸும் காலி, மூணாவது பிஸ்னஸும் காலி.
ம்.
ஃபஸ்ட்டு வண்டியும் டியூ கட்டல, பேங்க்கை நடத்துனா ரெண்டாவது வண்டி ஆக்சிடென்ட்டு, மூணாவது வண்டி திருடு போயிடுச்சு. இந்த மாதிரி வாழ்க்கைலாம் இருக்குல்ல.
ஆமா.
இதெல்லாமே பூர்வீகம் செய்கின்ற மாயாஜால வித்தைகள்.
டிவைன் வேர்ட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சென்ற பதிவுல ஆண்களை நம்பும் பெண்கள் சாதாரணமானவர்களா, அவங்களுக்கு என்ன விஷயங்கள் இருக்குங்கிறத குறித்து பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் டீப்பா ஆண்களை நம்பும் பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களை நம்பும் ஆண்களாக இருந்தாலும் சரி, இதற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கா? அப்படி தொடர்பு இருந்ததுன்னா அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் இணையறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்மோடு இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம், வணக்கம்.
சார், ஒரு அற்புதமான டாபிக் சென்ற பதிவில் நம்ம பேசியிருந்தோம், ஆண்களை நம்பும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதன் நீட்சியா நம்ம வாஸ்துவும் இதற்கு துணை போகுமா?
ஆமாம், வாஸ்து இல்லாமல் எதுவுமே இல்லை. தண்ணி குடித்தா கூட வாஸ்து வேலை செய்யும் நான் சொல்லுவேன். இப்போது உங்களுக்கு எப்பவுமே தண்ணியை சிப் பண்ணி குடிக்காமல் தூக்கி குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வைங்க.
ம் ம்
ஒரு ரெசார்ட்டுக்கு போகிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறீங்க, அந்த இடத்துல டக்குன்னு சிப் பண்ணி குடிப்பீங்க.
ம்
உங்களுக்கே தெரியாது நீங்கள் சிப் பண்ணி குடிக்கிறீங்கன்னு. ஏன்னா அந்த இடத்துடைய வாஸ்து உங்களை அப்படி இயக்கும்.
ஓகே.
தண்ணி குடிக்கிறதுக்கே இவ்வளோ விஷயம் சொல்கிறோமே, அப்போ ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வாஸ்து எவ்வளோ வேலை செய்யும்? ஒரு பெண் தன் கணவரை நம்பி ஏமாற போகிறாள் என்றால் அந்த வீட்டிலே கிழக்கிலே ஜன்னல் இருக்காது, கிழக்கு மூடப்பட்டிருக்கும், கிழக்கு காம்பவுண்டு கோணையாக இருக்கும், கிழக்கிலே மலை இருக்கும், கிழக்கிலே தவறான தெருக்குத்து இருக்கும். இது 4 பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன், 40 பாயிண்ட் இருக்கு மெயினாக சொல்லியிருக்கேன்.
நிறைய இருக்கு.
இப்போ என்னன்னா, நிறைய பெண்களுக்கு ஐயோ நம்ம வீட்டில் கிழக்குல ஜன்னல்ரா, நம்ம வீட்டுக்காரர் நம்பக்கூடாதுடா அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆனால் அதில் பல விதிவிலக்குகள் இருக்குது. கணவர் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தால், கோவில் தர்மகர்த்தாவாக இருந்தால், கோவில் ட்ரஸ்டியாக இருந்தால் அது வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக யாராக இருந்தாலும் இதில் கிழக்கு பாதிக்கப்பட்டு விட்டால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆண், உங்கள் கணவரை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் தோத்து விடுவீர்கள். தனியாக சேவிங்ஸ் எடுத்து வச்சுக்கங்க, இல்லைன்னா நீங்கள் காலி ஆயிடுவீங்க.
அதை தான் நான் போன பதிவில் சொல்லியிருப்பேன். ஆண்களுக்கும் சில மைனஸ் பாயிண்ட் சொல்லியிருப்பேன், ஆண்கள் பண்ணுற தவறையும். இந்த இடத்துல ஆண்களை நம்பும் பெண்கள் வீட்டிலே எந்த குறைபாடு இருந்தால் நீங்கள் ஆண்களை நம்புவதில் எச்சரிக்கை வேண்டும் என்றால், கிழக்கு பகுதியில் பாதிப்பு இருந்தால் உங்கள் கணவரை நம்புவதில் எச்சரிக்கை வேண்டும். உங்கள் கணவரை ஒரு கண்ணு வச்சுக்கினே இருக்கணும் கண்ணு. இல்லைன்னா கொஞ்சம் அப்படி ஃப்ரீயாக விட்டிங்கன்னா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவார். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ட்ரிங்கிக்கு அடிக்ட் ஆகிடுவார், சூது மது மாது சூதுக்கு அடிக்ட் ஆகிடுவார். அப்போ என்ன பண்ணணும்? கிழக்கை சரி செய்ய வேண்டும். பிறகு வாழ்க்கையில் வசந்த காலம்தான். கிழக்கு பாதிக்கப்பட்ட வீடு எதுவாக இருந்தாலும் பெண்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக ஒரு A4 sheet எடுத்துக்கங்க, இப்போவே எடுத்துக்கங்க, இந்த வீடியோ பார்க்கும்போதே எடுத்துங்க, ஒரு நோட் எடுத்துங்க, எழுதிக்கங்க. உங்கள் வீட்டில் கிழக்கில் ஜன்னல் இல்லை, கிழக்கு காம்பவுண்டு வந்து கோணையாக இருக்குது, கிழக்கு சவறு பக்கத்து வீட்டு சவரில் ஒட்டியிருக்கா, வீட்டுக்காருக்கு தெரியாமல் மாதம் மாதம் ஒரு குறுந்தொகையை நான் சேமிக்க வேண்டும் என்பது Sampath Subramani விட்ட கட்டளைன்னு எழுதுங்க. அதுதான் உங்களை காப்பாற்றும், அதுதான் உங்களை காப்பாற்றும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கிழக்கு பாதிக்கப்பட்டால் கணவருக்கு தெரியாத அமௌண்ட் எடுத்து வச்சாதான் நீ தப்பிக்க முடியலன்னா காலி காலி, ஒன்றுமே பண்ண முடியாது. வாஸ்து என்பது நரம்பு ரத்தம் சதையோட பின்னி ஓடுது அப்படியே. எனக்கு அப்படி வாஸ்துனா எனக்கு அதை எவ்வளோ நேசிக்கிறேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். அது எவ்வளோ நேசிக்கிறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் இதோடைய ஆழம் பார்த்தவன் நான், இந்த கிழக்கு பாதிப்போட ஆழத்தை பார்த்தவன் நான். அதனால் தயவு செய்து பெண்கள் கிழக்கு பாதிப்பு என்றால் வீட்டுக்காருக்கு தெரியாத அமௌண்ட்டு சேர்க்கணும். சேர்த்தாதான் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் நாம தான்
ஒரு சொத்து வாங்குறது, ஒரு பணம் டெபாசிட் பண்றதுனா கூட நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது.
கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கிழக்கு பாதிக்கப்பட்டால் கணவரை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஏமாந்து போய் விடுவீர்கள் என்பதுதான் உண்மை.
இப்போ கணவனை நம்ப வேண்டாம், அடுத்து அவங்களுக்கு பையனை
கணவனை நம்ப வேண்டாம் என்பது மீன்ஸ்
ரீதியா நம்ப வேண்டாம்.
பொருளாதார ரீதியாக எதிர்காலத்தை நம்பி நீங்கள் அவரை நம்பி இருக்கும்பொழுது அவரே தோத்து போயிடுவார். அப்புறம் நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்?
ஓகே, அதுதான் கேள்வி. இப்போ அடுத்து வந்து மகன் இருப்பான் இல்லையா, அவனும் இதே வேலையை தான் செய்வானா?
ஆமாம் ஆமாம், அப்பாவுக்கு அடுத்தது மகன் என்றால்
ம்
பிள்ளை. இப்போ கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த வீட்டில் பையன் ஹை லெவலில் வளரணும்னா அவங்க அப்பா இருக்கக்கூடாது.
ம்
இல்லை அவங்க அப்பாவுடைய ஆயுள் நல்லா இருக்குன்னா பையனும் வளர மாட்டான், அப்பாவும் வளர மாட்டான்.
ஓகே.
இப்போ வாஸ்து என்பது அது வேறு கோணம், பார்க்கக்கூடிய கோணமே வேறு. நம்ம ஆள்லாம் சொல்லின்னு சுற்றின்னு இருக்காங்க எல்லாரும்.
ஜன்னலை வைங்க, கருங்காலியை போடுங்க, பெருமீடை வைங்க, அதெல்லாம் இல்லை.
ம்.
அதெல்லாம் தாண்டி அது வாஸ்து.
ஓகே. இது நம்ம வந்து ஆண்களை நம்பும் பெண்களுக்கு, பெண்களை நம்பும் ஆண்களுக்கு குறிப்பா மனைவி பேர்ல சொத்து வாங்க வேண்டாம், இல்ல மனைவியை நம்பி இந்த விஷயத்த செய்ய வேண்டாம்.
வடமேற்கு பாதிக்கப்பட்டால் மனைவியை நம்பி நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம்.
வடமேற்கு எந்த மாதிரியான பதிவு? இப்ப கிழக்கு கம்ப்ளீட்டா மூடி
வடக்கில் வாசல், வடக்கில் வாசல், ஆனால் அந்த வடக்கு வாசல் வந்து வடமேற்கில் இருக்கக்கூடாது,
ஓகே. வடக்கு வாசல் அந்த வடமேற்கு கார்னர்ல.
கார்னரில் இருக்கக்கூடாது.
ஓகே.
வடமேற்கில் படிக்கட்டு வந்து இன்சைடு, அதாவது கார்னர் படிக்கட்டு, வீட்டு உள்ள உள்முனை படிக்கட்டு வரக்கூடாது.
ம். ம். ம்.
சரிங்களா? வடமேற்கு வடக்கு தெருக்குத்து வரக்கூடாது.
ம்.
வடமேற்கில் 1 கிலோமீட்டருக்கு ஆறு, ஏரி, பள்ளம், குளம் எதுவும் ஓடக்கூடாது.
வடக்கு பக்கம்.
உங்கள் வீட்டு மாடியை விட டேங்க் ஹைட்டாக இருக்கக்கூடாது, ஈபி கம்பம் ஹைட்டாக இருக்கக்கூடாது.
ம்.
வடமேற்கு வடக்குல டிச்சு ஓடக்கூடாது. சரிங்களா? வடமேற்கு வடக்கில் காம்பவுண்டுக்குள்ளே பள்ளம் வரக்கூடாது,
காம்பவுண்டுக்குள்ள.
பள்ளம் வரக்கூடாது.
ம்.
வடமேற்கு வடக்கில் கட் பண்ணி பார்க்கிங் போடக்கூடாது. இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஓகே.
இது இவ்வளோ தூரம்லாம் மக்கள் தாங்க மாட்டாங்க. இதில் எல்லா தப்பு இல்லை சார், ஒன்று நாளே சமாளித்து கஷ்டம், இவ்வளோ சொல்கிறீங்களேன்ற மாதிரி இருக்கும்.
இல்ல, மேக்ஸிமம் நீங்க சொல்ற மாதிரி வடமேற்குல நிறைய பேர் பார்க்கிங் போட்டிருப்பாங்க.
நிறைய பேரும் வடமேற்கில் பார்க்கிங் போடுவாங்க. மேற்க பார்த்த சைட்டுனாலே வடமேற்கு பார்க்கிங் வந்துடும்.
பார்க்கிங் போட்டிருப்பாங்க. பார்க்கிங் அந்த இடம் தான் பார்க்கிங்காக இருக்கும்.
வடக்கு மேற்கு சைட்டுனாலே வடமேற்கு பார்க்கிங் வந்துடும்.
ம்.
வடக்கு பார்த்த மனை மேற்க பார்த்த மனைனாலே வடமேற்கு பார்க்கிங் வரும்.
ம். அந்த இடம் பார்க்கிங் இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது. இருந்தால் மனைவியை நம்பி மோசம் போய்விடுவான் கணவன்.
ம்.
இவங்க மனைவியை நம்பி நம்பி இவர் செய்வார், இவங்க கணவனுக்கு தெரியாத இவங்க சில விஷயங்களை செய்து எல்லாமே ஸ்டாப் ஆகிடும், ட்ராப் ஆகிடும்.
இது ஒரு புறம் இருக்கட்டும். வாழ்க்கையில வந்து ஒருமித்தே செயல்பட்டு மனைவியை நம்பி கணவன், கணவனை நம்பி மனைவி அப்படின்னு இருக்கிறவங்களுடைய வாஸ்துவும் சேர்ந்து செயல்படக்கூடிய விஷயங்களை சொல்றீங்க. சில பேர் வந்து வாழ்க்கையில அடுத்தடுத்து வந்து இதே நம்பிக்கையோட கொண்டு அடுத்தடுத்த வாழ்க்கையிலையும் ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க. முதல் வாழ்க்கை வந்து சரியா இருக்காது.
அது அவங்களுடைய பூர்வீகத்தில் பெரிய பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு லைஃபு காலி, செகண்ட் லைஃபும் காலி, தேர்ட் லைஃபும் காலி, ஃபஸ்ட்டு பிஸ்னஸும் காலி, ரெண்டாவது பிஸ்னஸும் காலி, மூணாவது பிஸ்னஸும் காலி.
ம்.
ஃபஸ்ட்டு வண்டியும் டியூ கட்டல, பேங்க்கை நடத்துனா ரெண்டாவது வண்டி ஆக்சிடென்ட்டு, மூணாவது வண்டி திருடு போயிடுச்சு. இந்த மாதிரி வாழ்க்கைலாம் இருக்குல்ல.
ஆமா.
இதெல்லாமே பூர்வீகம் செய்கின்ற மாயாஜால வித்தைகள்.
நம்மளுக்கு பூர்வீக வாஸ்துல குறைபாடு இருக்குமா, இல்ல பூர்வீக இடம் நம்மளுடைய கட்டத்துல?
பூர்வீக இடத்துல வாஸ்து குறைபாடு இருக்கும்.
ம். இப்ப நிறைய பேருக்கு பூர்வீகமே இல்லையே, எங்க போய் தேடுவாங்க அவங்க?
பூர்வீகத்தில் சொத்து இருக்கும், அந்த சொத்து பிரிக்காமல் அப்படியே கிடக்கும் ரொம்ப வருஷமாக, அது வேலை செய்யும்.
பூர்வீகமே இல்லை அப்படின்றவங்களுக்கு பயப்பட வேண்டாம்,
பூர்வீகமே இல்லை, நாங்கள் பல வருடங்களாக வந்து வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
சரி, இதுக்கு தீர்வுகள் உண்டா? எப்போவுமே வாஸ்து சம்மந்தப்பட்டு நம்ம பேசும்போது இந்த கோயில்களுக்கு போங்க, ஒரு சின்ன தீர்வாது கிடைக்கும், இல்லை இந்த கோயிலுக்கு போங்க முழுமையான தீர்வு கிடைக்கும்னு நீங்கள் எப்போவுமே சொல்லுவீங்க. இந்த குறைபாட்டுக்கு தீர்வு உண்டா?
கிடையாது.
இல்லை.
ஜன்னல் வச்ச தீர்வு உண்டு
அது ஆண்களுக்கு.
ஆண்கள்.
ஆமாம், ஆண்களை நம்ம பெண்களுக்கு
பெண்களுக்கு இடத்த விற்கணும், இல்லை வடமேற்கு கட்டை சரி பண்ணணும், இல்லை வாசலை மாற்றணும்.
வாசலை மாற்றிடணும். ஆனால் வடக்கு பார்த்த வாசல் நல்லதுன்னு சொல்கிறாங்களே.
வடக்கு பார்த்து உச்சத்தில் வாசல் இருந்தால் நல்லது, நீச்சத்தில் இருந்தால் தப்பு தப்பு தப்பு
ஓகே, அது நீச்சத்தில் இருந்தா தப்பு. ஸோ சில விஷயங்கள் வந்து கட்டாயமாக ஒரு புரிதல் தேவை. நம்ம வந்து ஒரு சில வாஸ்து விஷயங்களை மட்டும் கேட்டுட்டு வடக்கு பார்த்த வாசல் முழுமையாக நல்லதுன்னு சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
அதே மாதிரி கிழக்கு மூடி இருக்கிற இடத்துல ஜன்னல் வைக்கணும் அப்படிங்கிறது யார் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறதையும் நம்ம உற்று நோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
Yes, correct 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 correct.
சூப்பராக ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஏன்னா வந்து சென்ற பதிவில் நம்ம ஆண்களை நம்பும் பெண்கள், பெண்களை நம்பும் ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி தலைப்பில் போயிருந்தோம். இதற்கு வாஸ்து எந்த அளவுக்கு அதனுடைய ஒரு செயல்பாட்டை காட்டும் அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லியிருக்கீங்க. திருத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறவங்க கட்டாயமாக மாற்றி அமைக்கலாம். அற்புதமான பலன்கள் அவங்களுக்காக இருக்குங்கிறத சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.